துணைவேந்தர் நியமனத்துல ரெண்டு தரப்புல இருந்து சொல்லக்கூடிய குற்றச்சாட்டுகள் என்னன்னா, கட்சி சார்புடைய நபர்களை சேர்க்கிறாங்கன்னு சொல்லிட்டு அரசுக்கு எதிராக பாஜக வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு. பாஜக எதிர்க்கக்கூடிய குற்றச்சாட்டு என்னன்னா, ஆர் எஸ் எஸ் காரர்கள்லாம் வந்து நியமிக்கிறதுக்கான முயற்சிகள் பண்றாங்கன்னு. இந்த ரெண்டு விமர்சனத்துல எது உண்மை மேம்?
இதில் எது உண்மையாக இருக்கலாம் அப்படின்னு கேட்டால் ரெண்டுத்தையும் வந்து அந்த அளவுக்கு நம்மளால் வந்து எடுத்துக்கவும் முடியாது. ஏன்னா ஒரு பதவிக்கு வரணும் அப்படின்னு சொன்னால் அதற்குன்னு சில தகுதிகள் இருக்குது. அந்த தகுதிகள் இல்லாமல் உங்களால் அந்த பதவிக்கு வர முடியாது. இல்லை எனக்கு தெரிஞ்ச நபர், நான் வந்து ஒரு பணத்தை வாங்கிட்டு அந்த நபரை வந்து அந்த பதவியில் கொண்டு வந்து வச்சேன் அப்படின்னா சட்டத்தின் வழியாக இருக்கக்கூடிய மக்கள் சும்மா இருக்க மாட்டாங்க. நம்ம இன்னைக்கு பச்சையப்பன் கல்லூரியிலேருந்து எல்லா இடங்கள்லையும் முறைகேடாக அந்த இடத்துல வந்து ஆட்கள் நிரப்பப்பட்டால் உடனே சட்டத்தின் ரீதியாக நம்ம வந்து அதை போய் ஜெயிக்கிறோம் இல்லையா? அப்போ அரசு வந்து தனக்கு ஆதரவானவர்களை மட்டும் கொண்டு வந்து நிரப்புது அப்படின்னு சொல்றதுல இருக்கக்கூடிய அடிப்படைவாதம் உடஞ்சி போச்சு. சரி, இன்னொரு பக்கம் ஆர்எஸ்எஸ் சார்ந்த அந்த மனநிலை இருக்கக்கூடியவங்க இன்னைக்கு வந்து கல்வித்தளத்துக்குள்ள வந்துட்டாங்க, இல்லை அந்த மாதிரியான நபர்களை நிரப்பணும் அப்படின்னு நினைக்குதா? இது ஓரளவு வந்து யோசிக்க வேண்டிய ஒரு செய்தி. ஏன்னா ஒரு தனியார் கல்லூரிகளில் ஆளுநர் போய் நடத்துகின்ற ஒரு விழாவில் என்ன நடக்குதுன்னா, ஜெய் ஸ்ரீராம்னு ஒரு முழ முழக்கமிடுறார். அந்த முழக்கத்தை வந்து பிள்ளைகளையும் சொல்ல சொல்லி சொல்றார். இது எப்படி வந்து ஒரு மதச்சார்பற்ற ஒரு நாட்டில் இது எப்படி ஏற்றுக்க முடியும் அப்படின்னு எனக்கு தெரியல. ஆளுநர் என்பவர் கட்சிக்கு அப்பாற்பட்டு இருக்கக்கூடிய ஒருத்தர். அப்படி இருக்கும் பொழுது அவர் ஒரு ஆர்எஸ்எஸ் சித்தாந்தமோ அல்லது வந்து பாஜகவினுடைய மனநிலையிலிருந்து செயல்படுவது என்பது ரொம்ப ஒரு தவறான போக்கு. அப்போ இந்த மாதிரியான நபர்களை கல்வித்தலங்கள்ல இருக்கிறாங்க அப்படின்றது தான் இந்த மாதிரியான நிகழ்வுகள் நமக்கு தொடர்ச்சியாக சொல்லிக்கிட்டே இருக்கு. அப்போ இந்த சூழலை வச்சு தான் நம்ம இதை வந்து பார்க்கணும். அதனால தான் இன்னைக்கு இருக்கக்கூடிய Tamilnadu அரசு என்ன நினைக்குதுன்னா, இந்த துணைவேந்தர் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, வைஸ் சான்சலரை வந்து ரொம்ப கர சரியான முறையில் வந்து கொண்டு வந்து நிரப்பணும் அப்படின்றதுக்காக தான் ஒரு தேடுதல் குழு, சர்ச் கமிட்டி அப்படின்னு சொல்லி போட்டு அதை வந்து பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். இப்போ இந்த தேடுதல் குழுவில் யூஜிசியினுடைய ஒரு உறுப்பினர், அதாவது தேசிய மானிய குழு அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அதுலேருந்து ஒரு உறுப்பினர் வந்து சேரணும் அப்படின்னு சொல்லும்போது அந்த யூஜிசி என்பது யாருக்கான இடமா இருக்குன்னா, அப்படி இருக்கக்கூடாது, ஆனால் யாருக்கான இடமாக இருக்கு அப்படின்னு பார்த்தா பாஜகவினுடைய மனநிலையை எதிரொலிக்கக்கூடிய நபராகத்தான் அங்கே இருக்கிறாங்க. அப்போ அவங்க இங்கே வரும் பொழுது என்ன மாதிரியான பாதிப்புகள் உண்டாகும்?